சிண்டு அண்ணா, என்னண்ணா இது பாக்ஸ் பாக்ஸா நிறைய இருக்கு.
சோட்டு பாப்பா, இதுக்குள்ள ஃபுல்லா கப்பு தான் இருக்கு. இருங்க இருங்க, உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
என்னடா சிண்டு கப்புங்கிற, இந்த மாதிரி குட்டி பாக்ஸ்குள்ள இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
கொஞ்சம் வித்தியாசமான கப்பு தான்டா, ஆனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா டிசைன் அந்த மாதிரி. இங்க பாத்தியா, நான் நினைக்கிறேன் இது அநேகமா டோரிமான். ஆமா, டோரிமானே தான். சூப்பரா இருக்குல்ல?
டிசைன் பார்க்கறதுக்கு நல்லா கியூட்டா இருக்கு சிண்டு. உள்ள ஓபன் பண்ணி காமி.
அதுலதான் ஸ்பெஷாலிட்டியே இருக்கு ரோஜா. இப்படி ஓபன் பண்ணி இருங்க, ஃபுல்லா இப்படி ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி பாருங்க. உள்ள வந்து பிளாஸ்டிக் கிடையாது, சரியா? எவர் சில்வர் குட்டியா ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கல்ல, அதை இந்த ஹோல்ல போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா லீக்கே ஆகாது. நல்லா இருக்குல்ல?
ஹை சிண்டு, உண்மையாவே டிசைனும் ரொம்ப கியூட்டா இருக்கு. உள்ளேயும் எவர் சில்வரா இருக்கு. அதுலயும் எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரால குடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் சிண்டு. கீழே கூட சிந்தாதெல்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கு.
ஏ பூஜா, இதுக்கே கியூட்டா இருக்கு கியூட்டா இருக்குங்கிறியே. அடுத்தது உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஹலோ கிட்டி டிசைன் போட்டது. இதுதான் இருக்கிறதுலே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஹை சிண்டு அண்ணா, இந்த பிங்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. ஹலோ கிட்டி டிசைன் போட்டது உண்மையாவே ரொம்ப கியூட்டா இருக்கு. இதுலயும் ஸ்ட்ரா இருக்கா? உள்ள ஓபன் பண்ணி காமிங்கண்ணா.
எல்லா கப்புமே உள்ள வந்து எவர் சில்வர் தான், அதே ஸ்ட்ரா தான். நீங்க வேணும்னா இந்த மாதிரி ஓபன் பண்ணி குடிச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
டே சிண்டு, கேர்ள்ஸுக்கு அந்த ஹலோ கிட்டி கொடுத்துடலாம். இது என்னடா இது மினியன் டிசைனா? ஆமா, மினியன் டிசைனே தான். டே சிண்டு, எனக்கு மினியன்னா ரொம்ப பிடிக்கும்டா.
டே ராகுல், நம்ம ஆறு பேரும் சேர்ந்து இந்த மூணு கப்பையும் ஷேர் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஓகேவா?
டே சிண்டு, நான் உனக்கு ஒரு சூப்பரான கேம் சொல்லவா? இந்த கப்புக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியவே தெரியாதல்ல. இந்த கப்புக்குள்ள ஏதாவது ஜூஸ் ஊத்தி வச்சுட்டு கெஸ் பண்றவங்களுக்கு நல்ல கிஃப்ட்னு கேம் விளையாடலாம்டா. அது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். என்ன சொல்ற?
அட, நீ சொல்றது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
சிண்டு சிண்டு ஒண்ணு பண்ணலாம் சிண்டு, ரெண்டு டீமா பிரிஞ்சுக்கலாம் சரியா? எப்பவுமே நீ தானே சிண்டு ஜட்ஜா இருப்ப. இந்த டைம் நானும் மீனாவும் ஜட்ஜா இருக்கோம். மீதி இருக்கிற நாலு பேரும் ரெண்டு டீமா பிரிஞ்சுக்கோங்க.
அப்புறம் என்ன, கேமை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். கண்டிப்பா ஐயா டீம் தான் ஜெயிக்க போகுது.
வெரி குட். இப்ப ரெண்டு டீமா பிரிஞ்சு நின்னுட்டீங்கல்ல. சிண்டு அண்ட் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் தான் பி டீம், அதாவது B for boys, boys team. Roja and Chotu நீங்க ரெண்டு பேரும் ஏ டீம், ஓகேவா? நீங்க நாலு பேர் இப்ப என்ன பண்றீங்கன்னா செவுத்தை பார்த்து திரும்பி நிக்கணும். நானும் மீனாவும் சேர்ந்து கூல் ட்ரிங்க்ஸை ஊத்திடுவோம்.
டே ராகுல், திரும்பி நில்லுடா. என்ன ஊத்துறாங்கன்னு பாக்கலாம்னு நினைக்காத, திரும்பி நில்லு.
சீக்கிரமா திரும்பி நில்லுங்க ரோஜா சோட்டு, நீங்க ரெண்டு பேரும் செவுத்தை பார்த்து திரும்பி நின்னீங்கன்னா தான் நானும் மீனாவும் ஜூஸ் ஊத்த முடியும். எல்லாரும் திரும்பி நின்னுட்டாங்க. பூஜா ஸ்டார்ட் பண்ணலாமா? மீனா சீக்கிரமா வா. என்ன ஜூஸ்னு நான் ஊத்துறத பார்த்து சொல்லிடாத சரியா? நாலு பேர் திரும்பி நின்னுட்டு இருக்காங்க. எதுவும் பேசாம கரெக்டா ஊத்தணும்.
பூஜா ஊத்திட்டீங்களா? இப்ப திரும்பலாமா?
ஏ ராகுல், சீட்டிங் பண்ணலாம்னு நினைக்காத. இன்னும் நாங்க ஊத்தவே ஸ்டார்ட் பண்ணல. அதுக்குள்ள திரும்பி பார்த்துட்டீன்னா நீ கண்டிப்பா அவுட் ஆயிடுவ.
என்னது இது? ஏதோ கப்புக்குள்ள பயங்கரமா ஊத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்கு.
ஆமா சிண்டு, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் நாங்க கப்ல ஊத்திட்டு இருக்கோம். க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நாங்களே உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவோம் சிண்டு. பூஜா பூஜா நான் கடைசியா ஊத்துறேன் பூஜா. இந்த கப்ல என்ன கூல் ட்ரிங்க்ஸ் ஊத்துறேன்னு வாய் திறந்து சொல்லிடாத மீனா, ப்ளீஸ் மீனா.
ஏ பூஜா, என்னப்பா இது? பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் நீங்க கூல் ட்ரிங்க்ஸ உள்ள ஊத்தி முடிக்கலையா?
Sorry Chintu, last one minute. நான் இப்ப கப்பை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ நான் எல்லா கப்பையும் நல்லா சீல் பண்ணி க்ளோஸ் பண்ண போறேன். அப்பதான் நீங்க தெரியாம கூட மூடியை திறந்து ஓபன் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். சரி, நீங்க நாலு பேரும் இப்ப திரும்பிக்கலாம்.
என்ன பூஜா, உன்னை என்னமோ நினைச்சேன், பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்ப போல இருக்கு. எல்லாத்தையும் செவுத்து பக்கம் திரும்பி நிக்க சொல்ற, என்ன கூல் ட்ரிங்க்ஸ்னு உளறிடக்கூடாதுன்னு சொல்ற.
ஓகே ஓகே, எனக்கு இதெல்லாம் ரொம்ப சப்ப விஷயம். நான் போய் இப்போ ஃபர்ஸ்டா கண்டுபிடிச்சிட்டு வரேன்டா சிண்டு.
டே ராகுல், தயவு செஞ்சு அவசரப்பட்டு சொல்லாத.
ஐயோ ஐயோ, ஏ பூஜா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஆரஞ்சு ஜூஸ் ஊத்தி வச்சிருக்கீங்க, அடுத்ததுக்கு போலாமா?
No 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 ராகுல், உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான், நீ போய் உன்னோட இடத்துல நின்னுக்கோ. ஓகே, இப்ப பி டீமை சேர்ந்த ராகுல் வந்து ஃபர்ஸ்ட் கப்ல ஆரஞ்சு ஜூஸ் இருக்கிறதா சொல்லியிருக்கான். இப்ப ஓபன் பண்ணி பாத்தரலாம்.
மீனா, நீ அதை ஓபன் பண்ணு.
டே ராகுல், யோசிச்சு சொன்னையா? பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு பூஜா. வா, எங்க பி டீமுக்கு ஒரு பாயிண்ட், நாங்க ஜெயிச்சிட்டோம். டே ராகுல், உன்னை என்னமோ நினைச்சேன்டா, கலக்கிட்டடா.
ஓகே, அடுத்தது கேர்ள்ஸ் டீம். ரோஜா, நீ வந்து ஒரு கப்பல் இருக்கிறத குடிச்சு பார்த்துட்டு என்னன்னு சொல்லு. என்னது இது? எனக்கும் ஆரஞ்சு ஜூஸ் மாதிரியே இருக்கு. அதுலயும் ஆரஞ்சு இதுலயும் ஆரஞ்சு எப்படி இருக்கும்? என்ன ரோஜா, கண்டுபிடிச்சியா இல்லையா? பூஜா பூஜா அது வந்து இதுல கோகோ பெப்சியோ இருக்குப்பா, அப்படிதான் எனக்கு தோணுது. ரோஜா ரொம்ப கன்ஃபியூஷனோட இருக்கா, கோக் பெப்சின்னு சொல்லிருக்கா. ஓபன் பண்ணி பார்த்தரலாம். ஹே, கேர்ள்ஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட் போயிடுச்சு. ரெண்டு பேருமே இப்ப ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல தான் இருக்கீங்க. இப்போ சென்டர்ல இருக்கிற கப்பை நீங்க நாலு பேருமே குடிச்சு பார்த்துட்டு டீமா ஒரு ஆன்சர் சொல்லணும், சரியா? சிண்டு ராகுல் நீங்க ரெண்டு பேருமே குடிச்சு பார்க்கலாம். சிண்டு ராகுல் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரோஜா சோட்டு நீங்களும் குடிச்சு பார்த்து சொல்லலாம்.
ஈஸியா தான் இருக்கும். என்னது இது? இதை குடிச்சு பாக்குறப்ப எல்லா டேஸ்ட்டும் கலந்து வர்ற மாதிரி இருக்கு. ஒண்ணுமே புரியல. உண்மையாவே ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும் போல இருக்கு. இன்னொரு குடிச்சு பார்க்கலாம். ஐயோ, சுத்தமா டவுட்டா இருக்கே.
என்னடா சிண்டு, உன்னோட முகத்திலேயே பயங்கர கன்ஃபியூஷன் தெரியுது. நீ கவலைப்படாம இரு, நான் போய் குடிச்சு பார்த்து கரெக்டா சொல்லிடுறேன். ஓ, திரும்பவும் இதுலயும் ஆரஞ்சு ஜூஸ் ஊத்தி வச்சிருக்கிற மாதிரி தெரியுதே.
ஓகே, இப்ப பி டீம் குடிச்சு பார்த்துட்டாங்க. ஏ டீமை சேர்ந்த ரோஜாவும் சோட்டுவும் குடிச்சு பார்க்கணும். நான் சொல்றப்ப தான் ரெண்டு பேரும் டீமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆன்சர் சொல்லணும். சோட்டு, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு, நீயும் போய் குடிச்சு பார்த்துட்டு வா சோட்டு. அச்சச்சோ, இத குடிச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்கீங்க. இப்ப நீங்க டீமோட டிஸ்கஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆன்சர் சொல்லணும், சரியா? ஒரே ஒரு சான்ஸ் தான், இன்னொரு சான்ஸ் கேட்க கூடாது.
டேய் ராகுல், இதுல மட்டும் தப்பு பண்ணணும், நமக்கு ஒரே ஒரு gift தாண்டா கிடைக்கும்.
ரோஜா, எனக்கு தெரிஞ்சு அது ஸ்ப்ரைட் மாதிரி இருக்குப்பா.
பூஜா, நாங்க ரெண்டு பேரும் கான்பிடென்ட்டா சொல்றோம், அதுக்குள்ள இருக்கிறது ஆரஞ்சு ஜூஸ் தான்.
ஆரஞ்சு ஜூஸா? இல்லவே இல்ல, அதுக்குள்ள செவன் அப்போ ஸ்ப்ரைட்டோ தான் இருக்கு. கண்டிப்பா ஆரஞ்சு ஜூஸ் அதுல இல்லவே இல்ல பூஜா.
பாய்ஸ் டீம் வந்து அதுக்குள்ள ஆரஞ்சு ஜூஸ் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. கேர்ள்ஸ் டீம் வந்து அதுக்குள்ள ஸ்ப்ரைட் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இப்போ ஓபன் பண்ணி பாத்தரலாமா?
டேய் சிண்டு, பயமா இருக்குடா. தப்பா போச்சுன்னா நமக்கு ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து ஒரு gift தாண்டா கிடைக்கும். ஒய்யோ போச்சுடா.
ஹே, நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். ஏய் பாத்தீங்களா, எங்க கேர்ள்ஸ் டீம் தான் சூப்பரா ஜெயிச்சிருக்கு. சிண்டு ராகுல், இதுக்கு தான் சொல்றது, எப்பவுமே கிஃப்ட்ட பத்தி யோசிக்காம நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லணும்னு. சரி, இந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து வைங்க. கேர்ள்ஸ் டீமுக்கு ரெண்டு gift, boys டீமுக்கு ஒரே ஒரு gift தான்.
ச்சே டேய் ராகுல், நம்ம மட்டும் கிஃப்ட பத்தி யோசிக்காம நல்லா யோசிச்சு சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோ, நம்மளும் கரெக்டா சொல்லியிருக்கலாம்டா.
அட போடா, நானே என்ன ஏய் என்னடா இது, சூப்பரா ஒரு ஸ்பேஸ் செட்டு கிடைச்சிருக்கு. இந்த செட்டை தாண்டா வாங்கணும்னு நான் ரொம்ப நாளா எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டே இருக்கேன். இது கிடைக்கவே கிடைக்காது தெரியுமா?
அதுதான் ராகுல் சொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் யோசிச்சு சொல்லியிருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கும். இப்ப ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து ஒண்ணுதான், நீங்க தான் ஷேர் பண்ணிக்கணும்.
டேய் சிண்டு, என்கிட்ட இந்த மாதிரி செட்டு இல்லவே இல்லடா, ப்ளீஸ்டா. இந்த ஸ்கிப்பிங் ரோப் வேணா நீ வச்சுக்கோ. இதை வச்சு எக்ஸசைஸ் எல்லாம் நான் பண்ண மாட்டேன். இந்த கலரிங் டேப் நான் எடுத்துக்கிறேன்டா. இந்த பென்சில் பாக்ஸ்குள்ள ஏதோ வச்சிருக்காங்கடா.
என்னடா ராகுல், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஜெயிச்சோம். இது என்னன்னு தெரியுதா? ஒரு மல்டி கலர் பென். எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கலான்னு பார்க்காத, ஈக்குவலா ரெண்டு பேத்துக்கு டிவைட் பண்ணு. இது கூட ஒரு ஸ்பேஸ் ஸ்கேல் தான்.
இதை எப்படிடா சிண்டு டிவைட் பண்ண முடியும்? பாதி பாதியா உடச்சா எடுக்க முடியும்.
உடச்செல்லாம் எடுக்க வேண்டாம். இதுல மொத்தமா எத்தனை பீசஸ் இருக்குன்னு பார்த்து அதை ஈக்குவலா டிவைட் பண்ணி மூணு பீஸ் எனக்கு மூணு பீஸ் உனக்குன்னு டிவைட் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் பாட்டில் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு ஸ்கூலுக்கு ஜூஸ் கொண்டு போறதுக்கு எனக்கு ஒண்ணு வேணும்டா, சரியா?
வாட்டர் பாட்டில் தாண்டா சிண்டு இருக்கிறதுல அதுல பெரிய ஐட்டம். நீ வாட்டர் பாட்டில் எடுத்துட்டீன்னா மீதி இருக்கிற அஞ்சு ஐட்டமையும் நான் எடுத்துக்குவேன்.
ஓகே, ரெண்டு பேரும் சண்டை போட்டு முடிச்சிட்டீங்களா? அடுத்தது கேர்ள்ஸ் டீமுக்கு gift கொடுக்க போறேன். பூஜா, உண்மையாவே அந்த மாதிரி எங்களுக்கு ரெண்டு gift கொடுக்க போறியா? வாவ், அதே மாதிரி யூனிகார்ன் டிசைன் போட்டது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் பூஜா. இதுக்கே ஷாக் ஆயிட்டு இருக்கீங்க. இருங்க இருங்க, இங்க பாத்தீங்களா, அதே மாதிரி அதே கலர்ல ஆனா டிசைன் மட்டும் அனிமல் டிசைன் போட்டது. அதுவும் கியூட்டான அனிமல் டிசைன் போட்டது. இது ரெண்டுமே உங்க டீமுக்கு தான். இதுல எது ரோஜாக்கு எது சோட்டுக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Wow, thank you so much Pooja. Roja, உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துக்கோ. எனக்கு ரெண்டு டிசைனுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான்ப்பா இருக்கு. சோட்டு, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சோட்டு. எனக்கு அனிமல் டிசைனும் ஓகே தான், யூனிகார்ன் டிசைனும் ஓகே தான். சரி இரு, ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தரலாம். இந்த வாட்டர் பாட்டில் பார்த்தியா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த வாட்டர் பாட்டிலில் சிண்டு சொன்ன மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு ஏதாவது வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் இல்லாட்டி வந்து ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு போகலாம்ப்பா. ஆமா சோட்டு, ரொம்ப கிளியரா இருக்கங்காட்டி உள்ள என்ன ஜூஸ் அதோட கலர் எல்லாமே ரொம்ப க்யூட்டா இருக்கும்.
டே சிண்டு, அங்க பாத்தியா, உன் தங்கச்சியும் என் தங்கச்சியும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேர்த்த பயங்கரமா வெறுப்பேத்திட்டு இருக்காங்கடா.
நீ சும்மா இருடா ராகுல். ஓவர் கான்பிடென்ட்டா ஆரம்பத்துல இருந்தே இருந்ததுனாலதான் நம்ம போட்டியில தோத்து போனோம். கொஞ்சமாவது யோசிச்சு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது தெரியுமா?
ரோஜா ரோஜா இங்க பாரேன், இது ரெண்டும் ஒரே சைஸ் தான்ப்பா. பார்க்கறதுக்கு அச்சு அசல் ஒரே மாதிரி இருக்குல்ல, ஆனா ரெண்டுமே கிளியரா ரொம்ப கியூட்டா இருக்கு. நீ யூனிகார்ன் எடுத்துக்கோ, நான் அனிமல் டிசைன் எடுத்துக்கிறேன். சோட்டு, இந்த ஸ்கேல் ரொம்ப கியூட்டா இருக்குல்ல, இதுல ஒண்ணு பண்ணு, நீ யூனிகார்ன் டிசைன் எடுத்துக்கோ, நான் அனிமல் டிசைன் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி மாத்தி மாத்தி எடுத்துக்கலாம்.
அங்க பாத்தியாடா ராகுல், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம எப்படி பிரிச்சிட்டு இருக்காங்கன்னு. நம்ம பிரிக்கும் போது இங்க ஒரே சண்டையா இருந்துச்சு, அவங்க பிரிக்கும் போது எவ்வளவு ஒற்றுமையா பிரிச்சிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல சண்டை வரும், நீ பாத்துட்டே இரு.
ஹை ரோஜா, இந்த ஸ்கிப்பிங் ரோப் வச்சு டெய்லி நம்ம ஒரு ஃபிஃப்டி ஸ்கிப்பிங் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல. உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ ரோஜா.
இருடா இரு, அந்த கரெக்ஷன் டேப் வரும்போது சண்டை வரும் பாரு.
சோட்டு சோட்டு இங்க பாரு, ரெண்டு பென் கொடுத்திருக்காங்கப்பா. ரெண்டுமே மல்டி கலர் பென் தான். எல்லாமே ஒரே மாதிரி தான் தயாரிச்சிருக்காங்க, டிசைன் மட்டும் மாத்திருக்காங்க. உனக்கு இதுலயும் என்ன வேணுமோ எடுத்துக்கோ. எனக்கு யூனிகார்னும் ஓகே தான், அனிமலும் ஓகே தான். இந்த கரெக்ஷன் டேப் தான் நான் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன் தெரியுமா. இந்த கரெக்ஷன் டேப் தனியா கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஏதாவது செட்ல வந்தாதான்ப்பா உண்டு. நான் யூனிகார்ன் எடுத்துக்கட்டுமா? ஓகே, நோ ப்ராப்ளம், நீ யூனிகார்ன் எடுத்துக்கோ, நான் அனிமல் டிசைன் எடுத்துக்கிறேன்.
டேய், நீயும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்கன்னு. அவங்க இப்ப சண்டை போட போறதே இல்லடா.
கண்டிப்பா சொல்றேன், இந்த பென்சில் பாக்ஸ்ல எனக்கு தான் யூனிகார்ன் வேணும்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க பாரு.
ரோஜா ரோஜா உனக்கு யூனிகார்ன்னா ரொம்ப பிடிக்கும்ல, இந்த பென்சில் பாக்ஸ்ல நீ யூனிகார்ன் எடுத்துக்கோ, நான் அனிமல் எடுத்துக்கிறேன். அதெல்லாம் முடியாது சோட்டு, எல்லாத்தையும் நீ எனக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்க. அதனால இந்த டைம் நீ தான் கண்டிப்பா யூனிகார்ன் எடுத்துக்க போற, நான் அனிமல் டிசைன் தான் எடுத்துக்க போறேன்.
என்னடா எனக்கு தான் யூனிகார்ன்னு சண்டை போடுவாங்கன்னு சொன்ன, இப்போ உனக்கு தான் யூனிகார்ன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன் பேச்ச கேட்டுட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான், இனிமேல் உன் கூட டீமே சேர மாட்டேன் போடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் சுட்டி பொம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்க இனிமேல் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் சூப்பரான வீடியோஸ் எல்லாம் போட போறோம். Thank you so much, bye.